ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா Bigboss ஃபைனல் ஸ்பீச் சொல்லும்போதே புள்ள இருக்குது. என்னென்னா இந்த Bigboss வீட்டில் கடைசி தருணம், Bigboss பேசுகிற கடைசி விஷயங்கள் இப்போ நடக்குது. எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க வீட்டுக்கு கிளம்புறதுக்கு. அதனால் லிவிங் ஏரியாவில் உட்காந்து எல்லாரையும் பேர் சொல்லி அழைக்கிறாங்க Bigboss. அப்போ வந்துட்டு ஒரு ஒருத்தர் பேரையாக சொல்லிட்டு ஒரு பிரவீன் காந்திலேருந்துட்டு அப்படியே பிரவீன் ராஜ், கெமி, சாண்ட்ரா, அப்சரா எல்லாரையும் சொல்லிட்டு வந்துட்டு கடைசியாக வந்து திவாகர் உட்காந்துட்டு இருந்தாங்க. திவாகர் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா பாரு அண்ட் கம்ருதீன் அப்படின்னு சொன்னோடனே அங்கே இருக்கவங்களும் அப்படியே எந்திரிச்சிருந்தாங்க. நின்று அப்படியே கிளாப் பண்ணதுன்னா பயங்கரமாக இருந்துச்சு. எல்லாருமே மிஸ் பண்ணுறாங்க. வெளியில் எப்படி நம்ம வந்து மிஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி மிஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே கிளாப்ஸ் பண்ணாங்க. குறிப்பாக ஃபஸ்ட்டு எந்திரிச்சிருந்தது நம்ம கானா வினோத். பயங்கரமாக இருந்துச்சு. உண்மையிலேயே சான்ஸ் இல்லைங்க, ரொம்ப அழகாக இருந்தது. எந்திரிச்சு நின்று கிளாப் பண்ணதுக்கப்புறமா எல்லாருமே எந்திரிச்சாங்க. இந்த பக்கம் அமித், சாண்ட்ராலாம் அதுக்கப்புறமா எந்திரிச்சாங்க. எல்லாருமே எந்திரிச்சாங்க. ஆனால் அரோரா, திவ்யா மட்டும் எந்திரிக்கவே இல்லை, உட்காந்து கிளாப்ஸ் பண்ணாங்க. அது அவங்களோட விஷயங்கள். ஏன்னா அவங்களுக்கு முதலேருந்தே வந்துட்டு பிடிக்காது. பட் இவங்க எல்லாருமே எந்திரிச்சிருந்தது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போனதுக்கப்புறமா அவங்கெல்லாம் வந்துட்டு பார்வதிக்கிட்டையும் கமருக்கிட்டையும் பேசணுன்றது என்னோடய ஆசை. ஏன்னா இது ஒரு கேம், கேம் முடிஞ்சு போச்சு. சரி, ஒரு ஒரு வருஷமும் வந்து ஒரு ஒரு விஷயங்கள் நடக்க தான் செய்யும். நடந்துருச்சு, நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதையே மனசில் வச்சுட்டு இது பண்ணாமல் கண்டினியூ பண்ணாமல் வெளியில் போய் அவங்களாம் பேசி சிரித்த சந்தோஷமாக பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்களோட விஷயங்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அது சூப்பராக இருந்துச்சு. அது அந்த மூமெண்ட் உடனே ரெஸ்பெக்ட் பண்ணி எல்லாருமே எந்திரிச்சு கை தட்டாங்க பாருங்க, சான்ஸே இல்லை. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களாம் பார்த்தீங்களான்ற சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த ஃபினாலேக்கு வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே கமருதன், விஜய் பார்வதி வருவாங்களா வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட ரசிகர்கள்லாம் வந்துட்டு அவ்வளோ பேர் கமெண்ட்ஸில் போட்டுகிட்டே இருக்காங்க. குறிப்பாக பார்வதி. ஏன்னா கமருதீனை வந்துட்டு 2-3 இடங்கள் நம்ம பார்த்துட்டோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்களா இல்லையா எல்லாமே தெரிஞ்சிருச்சு. மக்களோட சப்போர்ட் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ஆனால் விஜய் பார்வதியோட விஷயங்கள் இன்னுமே வந்து மர்மமாக இருக்குது. அவங்க அம்மா தான் வந்துட்டு அவங்களுக்காக வந்து நிறைய விஷயங்கள் அங்கே ஷேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்குது. பட் ரொம்ப வருத்தமாகவும் இருக்கும். ஆனால் அவ்வளோ லவ் வந்து கொட்டுறாங்க. அம்மாவோட அந்த சோஷியல் மீடியாவில் போயிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷன் போய் பார்த்தீங்கன்னா அவங்க என்னம்மா அந்த அளவுக்குலாம் பெரிய தப்புலாம் பண்ணலாமா, நாங்கள் இருக்கோம்மா, நீங்கள் வரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் கொடுக்குற விஷயங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. ஒருத்தவங்க இந்த சோஷியல் மீடியா இருந்தாலும் சரி, இந்த டெலிவிஷன் வெள்ளித்திரையில் வந்து சக்ஸஸ் ஆகணும்னா அவங்களுக்கு முக்கியமாக தேவையான விஷயங்கள் முக்கியமாக என்ன அப்படின்னா ரசிகர்கள். எவ்வளோ பெரிய நடிகனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கலைஞனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ரசிகர்கள் இல்லைன்னா அந்த நடிப்பை பார்க்கறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்களே. ஸோ இங்கே வந்துட்டு ரசிகர்கள் இருக்காங்க. இவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் மட்டும் போதுன்ற மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு பெரிய ஒரு அச்சீவ் பண்ணிட்டாங்க. ஈவன் ரெட் கார்டு வாங்கப்பட்ட நிலையிலும் இந்த மாதிரி சம்பாதிச்சிருக்காங்கன்னா ரெண்டு பேருக்கும் நம்ம ஹேட்ஸ் ஆஃப் தான் வைக்கணும். இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு ஹேட்டர்ஸ் இருக்க தான் செய்வாங்க. யாருக்கு தான் ஹேட்டர்ஸ் இல்லை? தளபதி விஜயில் ஆரம்பித்து தோனியில் ஆரம்பித்து எல்லாருக்குமே வந்து ஹேட்டர்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க, ஆனால் ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா அதையும் மீறி அதை தான் நம்ம இது பண்ணோம். எல்லாருக்குமே வந்து பிடிச்சவங்க பிடிக்காதவங்க இருக்க தான் செய்வாங்க. அதை நம்ம ஒன்றும் அதையே நினச்சி ஃபீல் பண்ணாமல் பிடிச்சவங்களுக்காக, நம்மளுக்காக பிடிச்சவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்ம பார்த்து முன்னேறிட்டு போயிட்டே இருந்தாவே சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை வந்து நம்ம Bigboss வந்து நினைவு கூர்ந்து அங்கே பேசும்போது அதுவும் வந்துட்டு அவர் சொன்ன முக்கியமான விஷயம், இந்த சீசனில் தான் நான் வந்துட்டு வாழ்ந்திருக்கேன், எந்த சீசனும் இல்லாமல் இந்த சீசனில் தான் வாழ்ந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஹிஸ்ட்ரிலேயே நடக்காத ஒரு விஷயத்த சொன்னார். ஏன்னா நீங்களாம் வந்து தப்பு பண்ணுவீங்க, தப்பு பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா திட்டுவேன். எந்த சீசன்லையும் இந்த மாதிரி திட்டினதும் கிடையாது, உங்களை மட்டும் தான் திட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களை கரெக்ட் பண்ணுறதுக்காக திட்டினேன், அதுக்கப்புறம் அது எனக்கு பழகிடுச்சு. கடைசியில் வந்துட்டு அது என்ன என்னை வந்து உங்களுக்குள்ளேயே வந்து சேர்த்து அது எனக்கு பழகி சந்தோஷப்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் உங்கள் கூட சேர்ந்து நானும் வந்து கண்டஸ்டன்ட் மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிட்டன்ற அளவுக்கு வந்துட்டு, ஏன்னா இந்த சீசனில் Bigboss பேசுகிற மாதிரி எந்த சீசன்லையும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. நானே ரொம்ப வியந்தேன். ஏன்னா அஸ்கி வாய்ஸில் பேசுகிறாரு, சிரிக்கிறது கேட்குது. ஏன்னா முன்னாடி வந்து கம்ப்யூட்டர் ரோபோ மாதிரி பேசுவாங்க, உணர்ச்சியே இருக்கிறது தெரியாது அவ்வளோ சீக்கிரத்தில். ஆனால் இங்கே அவர் சிரிக்கிற விஷயங்கள் இருந்தாலும் சரி, அஸ்கி வாய்ஸில் பேசுறது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். ஸோ அதை வந்து அவர் சொல்கிறார், எந்த ஹிஸ்ட்ரி, அதாவது எந்த சீசன்லையும் நான் அந்த மாதிரி பண்ணது கிடையாது, இந்த ஹிஸ்ட்ரியில் தான், இந்த சீசனில் தான் நான் பண்ணது பெரிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எப்படின்னா, இந்த கடைசி நாள் ஸ்கூலு காலேஜெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கடைசி நாள் Bigboss அது மறக்க முடியாது, எங்கே கிடைக்குன்னு தெரியல. அதே மாதிரி நீங்களாம் வந்து வெளியே போகும்போது நட்பு, அக்கா தங்கச்சி உறவுன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. ஆனால் நான் வந்துட்டு எனக்கும் இந்த ஒரு ஆசை இதெல்லாம் இருக்கும்ல உங்கள் கூட பழகுனது. ஆனால் நான் வேறு வழி கிடையாது, எனக்குள்ளே நான் புதைச்சிக்கிட்டு அடுத்த சீசனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா இவங்களுக்குலாம் ஒரு ஒரு சீசன் அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் கூட பழகுவாங்க, அவ்வளோதான். ஆனால் இவர் ஒரு ஒரு வருஷமும் பழகுவாங்க, டீச்சர் மாதிரி அவங்கள மைண்டில் வச்சுப்பாங்க, அவங்க கூட ஒரு நிறைய விஷயங்கள் நட்புகள்லாம் உருவாயிருக்கும். அதுக்கப்புறம் போயிடுவாங்க, திரும்ப இன்னொருத்தவங்க வருவாங்கல்ல. அது எல்லாத்தையும் ஷேர் பண்ணாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. சான்ஸே இல்லை, நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் பாரு அண்ட் கம்ருதீனை. அதுவும் எஸ்பெஷலி கானாவில் ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சு கை தட்டார் பாருங்க, சான்ஸே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாருமே எந்திரிச்சாங்க, ரொம்ப அழகானது தருணமாக இருந்தது. யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.